துரைமுருகன் ஓடி வந்து அந்த அம்மாவோட சேலை பிடிச்சி இழுக்கிறாங்க. குத்துராவ மூஞ்சில ஒரு சவுண்டு கேட்குது. ஒருத்தர் ஓங்கி கருணாநிதி மூஞ்சில குத்துறா, கண்ணாடி கழண்டு போச்சு. துரைமுருகன் சேலை உருவுறா. கருணாநிதி சொல்றாரு, அந்த காட்சியை நான் காணவில்லையே. அப்படி போராட்டி எங்களை முச்சந்தில நிற்க வைத்து சவுக்கால் அடிகள் என்று அண்டப்புடுகன் அண்ணாதுரை சொன்னார். அன்னைக்கு 60ல் அடிச்சிருந்தானா தமிழனுக்கு பிறந்தா தமிழன், மலையாளிக்கு பிறந்தா மலையாளி, தெலுங்கனுக்கு பிறந்தா தெலுங்கன், கன்னடிக்கு பிறந்தா கன்னடியன். யாருக்கு பிறந்தவன் நைனா திராவிட? உடன்பிறப்பே, இலை விழுந்தும் பருப்பே, உங்க நைனாவுடைய கல்யாண பத்திரிக்கை பார்த்திருக்கியாடா? அண்ணாதுரை முதலியாருக்கும் ஆந்திராவுடைய 3 பகுதியிலே வாழக்கூடிய வடுகர்கள் திரி வடுகர்கள் என்று சொல்லப்பட்டார்கள். அதுல ஒரு குரூப் தான் நம்ம கருணாநிதி குரூப். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. என்ன நாங்கள இந்து முன்னணிக்காரங்களா? இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்போம். நாங்களாம் திமிரு பிடிச்ச சங்கிகள். இவனை போல குரங்கு மாதிரி மரத்துக்கு மறந்தாவும் சொங்கிகள் அல்ல, நாங்கள் சங்கிகள், சங்கத்தின் பிள்ளைகள், பெருமைப்படுகிறோம்டா. Dravidam model, திராவிடம், dravidian. என்ன தமிழ்நாட்டுக்காரன்டா, ஒரு தமிழனுக்கு பிறந்தவன் நான், தமிழன். എന്റെ പൊന്നുമക്കളെ, ഞാൻ മലയാളിയാണ്. ഞാൻ കേരളത്തിൽ ജനിച്ചതാണ്, അതുകൊണ്ട് ഞാൻ മലയാളി. నేను నాయుడు గారు, నేను ఆంధ్ర గారు, నేను తెలుగువాడు, దాని నేను தெலுங்கு. யாருடா திராவிட? தமிழனுக்கு பிறந்தா தமிழன், மலையாளிக்கு பிறந்தா மலையாளி, தெலுங்கனுக்கு பிறந்தா தெலுங்கன், கன்னடிக்கு பிறந்தா கன்னடியன். யாருக்கு பிறந்தவன் நைனா திராவிட?
இந்த திராவிட கும்பல், இந்த திராவிடத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்றாங்க ஐயா. இந்த தமிழ்நாட்டில் உண்மையே தமிழ் இன தந்தைன்னு ஒருத்தர் இருந்தார், சீபா ஆதித்தனார். தினத்தந்தியெல்லாம் அவர் தான் துவக்கினார். அவர் சொல்றாரு, ஆந்திராவிலே ராயலசீமா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு 3 பகுதி, இந்த 3 பகுதியில தெலுங்கு பேசக்கூடிய வடுகர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதி இருந்தது. நம்ம தமிழ்நாட்டில் கவுண்டர், செட்டியார், முதலியார் மாதிரி வடுகர்கள் என்று ஒரு ஜாதி. ஆந்திராவுடைய 3 பகுதியிலே வாழக்கூடிய வடுகர்கள் திரி வடுகர்கள் என்று சொல்லப்பட்டார்கள். அதுல ஒரு குரூப் தான் நம்ம கருணாநிதி குரூப். அந்த திரி வடுகர்கள் மருவி திராவிடர்கள் ஆயிட்டாங்க. இப்ப சொல்லு நைனா, நீர் எக்கட வந்து வச்சிருந்தேவு திராவிட கும்பலை பார்த்து கேட்கிறேன். ஜாதி ஒழிப்புக்காக துவங்கப்பட்டதாவே திமுக. உடன்பிறப்பே, இலை விழுந்தும் பருப்பே, உங்க நைனாவுடைய கல்யாண பத்திரிகை பார்த்திருக்கியாடா? அண்ணாதுரை முதலியாருக்கும் ராணி அம்மாவுக்கும் கல்யாணம். என்ற கல்யாண பத்திரிக்கையில எதுக்காக கட்சி துவங்கினியோ அதையே மறக்க முடியாத திராவிட பிராடு கும்பல் இன்னைக்கு நம்ம எதுக்கிறதா? காமராஜர் இருக்கிறதுக்கு நல்லா இருந்தது என் நாடு. ஒரு ரூபா லஞ்சம் வாங்கினா கூட அங்க இங்கே ஒண்டி அங்க அப்படியே பண்ணுவாங்க. 67க்கு பின்னாலே ஆண்டவனுக்கு அடுத்தபடியாக அங்கிங்கெனாதபடி எங்கும் லஞ்சத்தை கொண்டு வந்தது திராவிட மாடல். பிராடு பயிலவ 67 தேர்தலை சொன்னா திமுக கார, எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. ரூபாய்க்கு 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம். ஒத்தை அரிசி போட்டையாட திமுக காரனை. அப்படி போராட்டி எங்களை முச்சந்தில நிற்க வைத்து சவுக்கால் அடிகள் என்று அண்டப்புடுகன் அண்ணாதுரை சொன்னார். அன்னைக்கு 67 அடிச்சிருந்தானா இன்னைக்கு நமக்கெல்லாம் வேலை இல்லாம போயிருக்கும். சொன்னா அடி அடுக்குமடி வசனம், அடுக்குமடி வசனங்களை பேசி தமிழகத்தை திசை திருப்பி அண்ணாதுரை போறாருங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு 67. இப்பெல்லாம் 9 மணி ஆச்சுன்னா டப்பா கட்டிடணும், எல்லாம் ஓடி போயிடுவானுங்க, காத்துட்டு இருக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதோ வருகிறார், வந்து கொண்டு இருக்கிறார், இப்படியே வெடியக்கிற 5 மணி வரைக்கும் சொல்லுவா. 6 மணிக்கு தான் எம்ஜிஆர் வருவார், மக்கள் காத்துட்டு இருப்பாங்க. அண்ணாதுரை மேடைக்கு வர்றாரு.
நானும் அண்ணாதுரை, மனையோ பத்தரை, மாதமோ சித்திரை, உங்கள் விழிகளிலே நித்திரை, உதயசூரியனுக்கே பொடுங்க முத்திரை. தட்டா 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 கேட்டா, ஐயோ என்னடா பேசினாரு, என்னடா பேசினாரு மூதேவி? புரியுதா உனக்கு ஏதாச்சும்? உழவன் கிடையாது. அடுக்குமுடி வசனங்களை பேசி ஆபாச கதைகளை எழுதி வேலைக்காரின்னு ஒரு கதை. நான் கதையெல்லாம் இங்கே சொல்ல போறல, பாவம் என் தாய்மார்கள் என் சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஓர் இறைவன் ஒரு நாடகம் கதை, போலீஸ்காரன் மகள் ஒரு கதை, இல்லை நீங்கள் படிச்சு பாருங்க. அப்படியே அந்த தமிழ் கலாச்சாரத்தை பண்புகளை சீர்குலைத்து நாசமாக்கி ஒரு பெரிய பிரச்சனை வந்தது 67க்கு அப்புறம். அந்த சூப்பர் நடிகை ஒருத்தி இந்த பானுமதி, இந்த பானுமதியை அண்ணாதுரையோடு இணைத்து கிசு கிசு வந்துருச்சு. பத்திரிக்கையெல்லாம் போட்டாங்க. நிருபர்களுக்கு என்ன அண்ணாதுரை அவர்களே சினிமா நடிகையோடு இப்ப சொல்றாங்களே, அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினி அல்ல, நான் ஒன்றும் முற்றும் திறந்தா முனிவும் செருப்பா நடுறான் நாய. திராவிடம் எங்கிருக்குன்னு கேட்ட கேள்விக்கு அந்த திமுக சொன்ன அந்த பதில் நான் அந்த மேடையில் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த செகண்ட் எனக்கு தலைவர் கீழே இறக்கிடுவாங்க. அவ்வளவு கேவலமா பேசினாண்டா. திகாவுக்கும் திமுகவுக்கும் என்ன பிரச்சனை? திகாவிலிருந்து வந்ததானே திமுக, dravidian model. அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் கருத்து மோதலா, கொள்கை மோதலா? ஒரு வெங்காயம் இல்லை. இந்த பெரியார் கிட்ட மணியம்மே மணியம்மன்ட்டு ஒரு டிக்கெட் இருந்தது. அந்த டிக்கெட்டை யார் ஓட்டுறது? பொம்பளை சண்டைக்கு பிறந்துடுறா திமுக. இல்லைன்னு சொல்ல முடியும். எங்க நம்மளாம் மனைவி கேள்விப்பட்டிருக்கிறோம், பொண்டாட்டியை கேள்விப்பட்டிருக்கிறோம், இணைவியை பார்த்திருக்கிறோமா, துணைவியை பார்த்திருக்கிறோமா? எல்லாம் இந்த dravida model சொல்லி கொடுத்தது. சட்டமன்ற மரபுகள் நாசமாக்கப்பட்டது. ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க முதலமைச்சரா. சட்டமன்றத்தில் நடந்த சம்பவம் எல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஏதோ அந்த அம்மா பேசியிருக்கு, கைகளை வந்துருச்சு. துரைமுருகன் ஓடி வந்து அந்த அம்மாவோட சேலை பிடிச்சி இழுக்கிறாங்க. குத்துராவ மூஞ்சில ஒரு சவுண்டு கேட்குது. ஒருத்தர் ஓங்கி கருணாநிதி மூஞ்சில குத்துறா, கண்ணாடி கழட்டி போச்சு. துரைமுருகன் சேலை உருவுறா. கருணாநிதி சொல்றாரு, அந்த காட்சியை நான் காணவில்லையே.
இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே சிறுபான்மை சமுதாயம் தாண்டா பொங்கிட்டு வாழுது. இந்த பக்கத்துல இங்க அன்னூர், ஒரு 20-25 கிலோமீட்டர் இருக்குமா அன்னூர். அந்த அன்னூர்ல கரிவரதராஜ பெருமாள் கோயில் ஒரு கோயில் இருக்குது, அருமையான கோயில். அந்த கோயில் அரசாங்கம் செலவு பண்ணல, பொதுமக்கள்லாம் சேர்ந்து காசு போட்டு கோயிலை சிறப்பும் சீரும் சிறப்புமா கட்டினவுடனே சீல் வச்சிட்டாங்க. ஆனா திருப்பூர்ல உச்ச நீதிமன்றம் ஆர்டர் போட்டு ஒரு மசூதியை மூட வக்கில்லாத அரசாங்கம் திராவிட மாடல் இந்த தமிழகத்திலே இருந்து அகற்றப்பட வேண்டும். இது திராவிட மாடல்ல தீராவிட மாடல். இந்த தீராவிடத்தை நீக்குவதற்காகத்தான் இன்றைக்கு சங்கிகளின் படை சிங்கமென புறப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம், காவிக்கொடியை பறக்க விடுவோம், பறக்க விடுவோம் என சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.